அவருடைய தனிநபர் வருமானம் $1500. பீகார் 810, உத்தரப்பிரதேசம் 1500. இதுதான் பெரிய சாதனையாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படைக்கு காரணமே நம்முடைய தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் போட்ட கடகால் தான். இல்லையானால் இந்த அளவுக்கு கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி வந்திருக்காது. ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வில் உலக அளவில், அந்த ஆய்விலே அவர்கள் சொன்னது, எங்கே பொருளாதாரம் தாழ்ந்திருக்கிறதோ, கல்வி குறைந்திருக்கிறதோ, அங்கே மதத்தின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அதுவும் குறிப்பாக பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் $5000 உள்ளே எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் மதத்தினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும் என்று சொன்னார்கள். அதேபோல் எங்கெங்கு பொருளாதாரமும் கல்வியும் வளர்ந்திருக்கிறதோ $25,000 மேலே, அங்கெல்லாம் மதத்தினுடைய ஆதிக்கம் கிடையாது, இருக்காது என்று சொன்னார்கள். அது உலகங்களுக்கும் உண்மையாகத்தான் இருக்கிறது. ஓரளவுக்கு நம்முடைய நாட்டிலேயே உண்மையாகத்தான் இருக்கிறது. இவைகளை பற்றியெல்லாம் எனக்கு பின்னாலே தந்தை பெரியார் இப்படிக்கு எப்படி வழிகோலினார், அறிஞர் அண்ணா அவர்கள் அதை எப்படி வளர்த்தார்கள் என்பதை பற்றி பேச இருக்கிறார். நாவலர் செழியன் அறக்கட்டளை பற்றி அன்புமணி அவர்கள் கொஞ்சம் பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனாலும் நேரம் கருதி அவர்கள் பேசத்தான் விட்டார்கள். நாவலர் அவர்கள்தான் இந்த விஐடி பல்கலைக்கழகத்துக்கே கடகால் போட்டவர். 1985 அடிக்கல் நாட்டு விழாவையே நாவலர் அவர்கள் தான் நடத்தினார்கள். அவரோடு மாணவ பருவத்திலிருந்தே ஒரு 40 ஆண்டு காலம் பழகுகின்ற வாய்ப்பை பெற்றவன் நான். ஒரு நேர்மையான அமைச்சராக சட்டத்தை வளைந்தே கொடுக்க மாட்டார், சட்டப்படி தான் நடப்பார், அதிகாரி மாதிரி தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவராக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். செழியன் அவர்களும் ஒரே மாதிரி தான். ஒன்றே ஒன்று, நாவலர் அவர்கள் பெரியார் மாதிரி கடுமையாக இருப்பார், அண்ணா மாதிரி செழியன் கொஞ்சம் வளைஞ்சு கொடுப்பார். ரெண்டு பேருக்கு அதுதான் கொள்கையிலே வித்தியாசம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், தந்தை பெரியார் அவர்கள் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார். அதனால்தான் தேர்தல் வேண்டாம் என்று சொன்னார். சங்கர் தான் சொன்னார். ஏன் தேர்தல் வேண்டாம் என்று சொன்னார்? கொள்கையை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அதனாலே தேர்தல் வேண்டாம் என்று தந்தை பெரியார் சொன்னார்கள். அது அண்ணாவுக்கு அவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்து அண்ணா வெற்றி பெற்று, ஆனால் அந்த ஆட்சியை பெரியாருக்கு காணிக்கையாகுகிறேன் என்று சொன்னார். ஒரு முறை தந்தை பெரியார் பிள்ளையார் உடைப்பு போராட்டம் நடத்தினார். எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. பிள்ளையார் உடைப்பு போராட்டம் நடத்திய போது அண்ணாவை பார்த்து பத்திரிகை